வணக்கம் தலைமையிலே. அரபிய இஸ்லாமிய பயங்கரவாதங்களும் தமிழ் புலிகளின் மாவீரமும், இது ஒரு ஒப்பீடு பதிவு. இது யாரையுமே மனசை புண்படுத்த வேண்டும் என்று நான் பேசவே இல்லை. ஆனால் இந்த பயங்கரவாதத்தை தெரிந்து கொள்ளணும், இந்த பயங்கரவாத பாதைகளிலிருந்து மக்கள் விடுபட்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமே. குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் இங்கே கமெண்ட் போட்டுட்டு தவறாக புரிதலில் இருக்கும் இந்த இஸ்லாமிய மக்கள், ஏன்னா பயங்கரவாதம் செய்பவனை விட, அப்பாவி மக்களை படுகொலை செய்பவனை விட அதனை நியாயப்படுத்தி பேசுவது மிக மிக ஆபத்தானது. அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த தலைப்பில் நான் பேசுகிறேன். மற்றபடி யாரையும் புண்படுத்த வேண்டும், காயப்படுத்த வேண்டும் என்பது என் நோக்கம் அல்ல. ஆங்கிலத்தில் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, all the Muslims are not a terrorist, all the terrorist are a Muslims அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். அதாவது அனைத்து இஸ்லாமியர்களும் பயங்கரவாதிகள் அல்ல, அதே சமயத்தில் அனைத்து பயங்கரவாதிகளும் இஸ்லாமியர்கள். இது புரிஞ்சுக்கணும், ரொம்பவே அது ஒரு அர்த்தமுள்ள வாசகம் இது. சரி, பயங்கரவாதம் என்றால் என்ன? இங்குள்ள மக்களுக்கான ஒரு புரிதல். ஆயுதம் எடுத்தவர்கள் எல்லாம், துப்பாக்கிகள் எடுத்தவர்கள் எல்லாம் பயங்கரவாதிகள் கிடையவே கிடையாது. நமது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆயுதம் எடுத்தார், அவர் பயங்கரவாதி கிடையவே கிடையாது. அடிமைத்தனத்திலிருந்து மக்களை விடுபட வைக்க வேண்டும், அநியாய படுகொலையிலிருந்து இந்த மக்களை விடுவிக்க வேண்டும் என்று ஆயுதம் எடுப்பவர்கள் எல்லாம் பயங்கரவாதிகள் என்று அழைக்கப்பட மாட்டார்கள், போராளிகள் என்று அழைக்கப்படுவார்கள். தமிழ் போராளிகள், விடுதலை புலிகள் போராளிகள் என்று. இந்த பயங்கரவாதத்தை ரொம்ப எளிதாக புரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பகல்காம்ல தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அங்கு சுற்றுலா வந்த அப்பாவி குடும்பங்களின் ஆண்களை, ஒரு தகப்பன் எல்லாமே தகப்பனை பிரித்தெடுத்து அவமானப்படுத்தி கொன்றார்கள். கோவையில் நடந்த குண்டுவெடிப்பு முழுக்க முழுக்க அப்பாவி பொதுமக்கள் தான் இலக்கு. மும்பை குண்டுவெடிப்பு, இலங்கை ஈஸ்டர் தின குண்டுவெடிப்பு, அமெரிக்கா இரட்டை கோபுர குண்டுவெடிப்பு, இப்ப கூட இஸ்ரேலில் அக்டோபர் 7 தாக்குதல். இப்ப கூட நான் பதிவு பண்ணியிருந்தேன், ஒரு இஸ்ரேலிய சிறுவர்கள் 17 வயதுக்குட்பட்ட 2 சிறுவர்களை காரை வைத்து அந்த அரபிய பயங்கரவாதி ஏற்றி அதுக்கப்புறமா ஆத்திரம் அடங்காம இறங்கி வந்து கத்தியில் குத்தியது. இப்படி ஒன்றும் அறியாத அப்பாவிகளை, ஆயுதம் எதுவும் இல்லாதவர்களை இந்த படுகொலை செய்வது பயங்கரவாதம் என்று அழைக்கப்படும். அதுவும் குறிப்பாக பெண்களை படுகொலை செய்பவர்கள், பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்பவர்கள்லாம் மனித ஜென்மங்கள் அல்லது எது அவர்களை மிருகத்துக்கு கூட ஒப்பிட்டு பேச முடியாது. தொடர்ச்சியாக இதை போன்ற சம்பவங்கள். இந்த பயங்கரவாதத்தில் இருந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா இந்த பூமி பந்து மிக அமைதியா இருக்கும். இங்கே நடக்கின்ற அப்பாவி மக்கள் படுகொலைகள், போர்கள், இராணுவ தாக்குதலுக்கு எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 80% இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அடிப்படை தான் காரணமாகவே அமையும். இரண்டு பயங்கரவாதங்கள் மிகப்பெரியது. இங்கே வந்து அதிகமாக செய்தியாக்கப்படாது. இஸ்ரேல் ஏதாவது தாக்குதல் நடத்தினா மிகப்பெரிய செய்தியாகும், இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தினா மிகப்பெரிய செய்தியாகும். ஆனால் இந்த பயங்கரவாதங்கள் இங்கே செய்தியே ஆகாது. இது நைஜீரியாவில் நடந்தது. இங்க போகோ ஹராம் என்ற பயங்கரவாத ஜந்துக்கள், இவர்களை வந்து மனிதர்களோடையோ இல்லை மிருகங்களோடையோ, மிருகங்கள் எது கூடயோ, ஒரு பாம்போட, ஒரு நாயோட, பன்றி கூட, எதனுடையுமே இவங்களெல்லாம் ஒப்பிட்டு பேசவே முடியாது. 2002இல் இவனுங்க வந்தானுங்க போகோ ஹராம். இவர்கள் குறிக்கோள் என்னன்னா, ISIS மாதிரி அரசாங்கங்கள் நைஜீரியால, நைஜர்ல, காமரூன்ல, மாலிலெல்லாம் ஏற்பட வேண்டும் என்று அங்கெல்லாம் இந்த போகோ ஹராம் இவர்கள் செய்த பயங்கரவாத காரியத்தை விவரித்து பேசவே முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அதை தாண்டி உலகம் முழுவதுமே இந்த போன்ற அரசுகள், ISIS மாதிரி இஸ்லாமிய அரசுகள் நிறுவப்பட வேண்டும் என்று பயங்கரவாதத்தை கையில் எடுத்தாங்க. இவர்களுடைய அதிக குறிக்கோளே கிறிஸ்துவ மக்கள், கிறிஸ்துவ பெண்கள், கிறிஸ்துவ மாணவ மாணவிகள். மாணவ மாணவிகள் ரொம்ப முக்கியம். இதில் மிக லட்சக்கணக்கில் இங்கே கொல்லப்பட்டிருக்காங்க. இதில் வந்து இந்த மாணவ மாணவிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மட்டுமே நான் இங்கே பதிவு பண்றேன். இந்த போகோஹராம் பயங்கரவாத இயக்கத்தில் 20,000க்கு மேற்பட்ட பயங்கரவாத பன்றி ஜந்துக்கள் இதில் இருந்தானுங்க. இது 2014 பிப்ரவரி 25ஆம் தேதி ஃபெடரல் கவர்மெண்ட் காலேஜ், அது ஒரு அரசு காலேஜ், அங்க தங்கியிருந்த மாணவர்கள் மீது இந்த போகோகரம் பன்றிகள் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தினாங்க. அந்த ஹாஸ்டலுக்குள்ள முதல்ல கையெறி குண்டுகளை பயன்படுத்தினாங்க. சிதறி ஓடிய மாணவர்களை கண்மூடித்தனமாக சுட்டுக் கொன்றார்கள். அப்போ அந்த மதிர்ச்சுவரை ஏறி பயந்துகிட்டு மதிர்ச்சுவர் ஏறி தப்பி கீழே குதிச்ச மாணவர்களை பிடிச்சு ஆடுகளை கழுத்தை அறுப்பது போல, இந்த வாசகம் வந்து பதிவாயிருக்கு, ஆடுகளை தொண்டையை அறுப்பது போல தொண்டையை எடுத்து அந்த மாணவர்களை கொன்னாங்க. அநேக மாணவர்களை கட்டிடங்கள்ல தீக்குள் சிக்கி சாம்பலாய் போனாங்க. அந்த காலேஜில் 24 கட்டிடம் முழுக்க முழுக்க தீக்கு இரையானது. அந்த நைஜீரிய அரசாங்கம் வந்து இதனுடைய மரண எண்ணிக்கையை குறைச்சு 59 மாணவர்கள், அனைவருமே கிறிஸ்தவ மாணவர்கள் கொல்லப்பட்டாங்கன்னு பதிவு பண்ணாங்க. இந்த சம்பவத்துக்கும் இந்த மரண எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்கும் என்றாலுமே அவர்கள் சொல்லியதே 59 மாணவர்கள். இந்த மாணவர்கள் ஒன்றுமே அறியாத, எதுவுமே சின்ன பிரச்சனையுமே பண்ணாத அப்பாவி மாணவர்கள். இது எதுக்கு இந்த போகோஹராம் பண்ணாங்கிறது மிகப்பெரிய ஒரு காரணம் சொல்ல முடியாத பயங்கரவாதம். இதை விட மிக முக்கியமான ஒன்று நடந்துச்சு. இதை விட மிக பயங்கரமானது சிபோக் ஸ்கூல் கேர்ள்ஸ் கிட்னாப்பிங் அப்படிம்பாங்க. உலகத்திலேயே இதை போல ஒரு பயங்கரவாத சம்பவம் நடந்ததே கிடையாது. இந்த மாணவர்களை கொன்றது பிப்ரவரி மாதம் 2014வது வருஷம். அதுக்கப்புறம் வந்து பாதுகாப்பு குறைபாடு இல்லைங்கிறதுனால அனைத்து பள்ளி கல்லூரிகள் அந்த பகுதியில் விடுமுறை விட்டிருந்தாங்க. இந்த சிபோக் வில்லேஜ் வந்து ஒரு கிறிஸ்துவ வில்லேஜ். அங்கிருந்த ஸ்கூலுமே கிறிஸ்துவ மாணவிகள் அதிகமாக படிக்கும் பள்ளி அது. கவர்மெண்ட் கேர்ள்ஸ் செகண்டரி ஸ்கூல், அரசு உயர் நிலை பள்ளி, 12ஆவது வகுப்பு வரைக்கும் இருக்கும். 4 வாரங்கள் அந்த பள்ளிக்கு தொடர்ச்சியாக விடுமுறை விட்டிருந்தாங்க. ஆனால் அந்த துரதிருஷ்டவசமான நாளில் இயற்பியல் தேர்வு இருந்துச்சு. அதனால வந்து விடுமுறையை தள்ளுபடி பண்ணி இயற்பியல் தேர்வு எழுதுறதுக்காக மாணவிகள் வந்து அங்கே வந்திருந்தாங்க. இந்த பிரச்சனையில சிக்கிய அனைத்து மாணவிகளுமே 16 வயதுலேருந்து 18 வயது உள்ள மாணவிகள். இந்த பள்ளி வந்து மாணவிகள் படிக்கும் பள்ளி. அன்றைய 2014வது வருஷம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி இந்த தாக்குதல் நடைபெற்றுச்சு. லாரிகளில் வந்த இந்த போகோஹராம் பன்றிகள், மலப்பன்றிகள் இவனுங்க அங்குள்ள மாணவிகளை வலுக்கட்டாயமாக 270 மாணவிகளை கடத்தி, தங்கள் லாரியில கடத்தி காட்டுக்குள்ள கொண்டு போயிட்டாங்க. அது கொண்டு போற வழியில லாரியில் இருந்த மாணவிகள்ல 57 மாணவிகள் கீழே குதிச்சு கைகால்களை உடைத்து கொண்டு, அவங்கள்ட்ட சிக்கிறதுக்கு பதிலாக கைகால் உடைஞ்சாலும் பரவாயில்லன்னு 57 மாணவிகள் கீழே குதிச்சிட்டாங்க. மீதம் உள்ள மாணவிகளை அவனுக்கு காட்டுக்குள்ள கொண்டு போயிட்டானுங்க. இத்தனைக்கும் நைஜீரியா இராணுவம் உலக புகழ்பெற்ற இராணுவம், நைஜீரியா கமாண்டோஸ் ஒரு ரூத்லெஸ் கமாண்டோஸ் மிகப்பெரிய அதிரடி நடவடிக்கை எடுக்கக்கூடிய இராணுவமும் அதிரடிப்படையும் நைஜீரியா வச்சிருக்காங்க. இப்ப ஐக்கிய நாட்டு சபைகள் வந்து 5 நிரந்தர உறுப்பினர் இருக்காங்க. இப்ப வந்து அது 10 பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதுல இன்னும் சேர்க்க வேண்டிய நாட்டில் நைஜீரியா இருக்கு. ஏன்னா ஆப்பிரிக்காலேயே மிகப்பெரிய இராணுவத்தை வைத்திருக்கும் நாடு நைஜீரியா. 270 மாணவிகளை கடத்தியிருக்கானுங்க. ஒரு இராணுவ நடவடிக்கை, ஒரு கமாண்டோ ஆபரேஷன் நடந்திருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா மிகப்பெரிய தவறு. எந்த வித இராணுவ நடவடிக்கையும் வேற எந்த வித கமாண்டோ ஆபரேஷனுமே எதுவுமே இவனுக்கு பண்ணல நைஜீரியா. இவர்களுடைய எண்ணம் என்னன்னா, நைஜீரியா அரசுக்கு கிறிஸ்தவ மாணவிகள் தானே கடத்திட்டு போனோம், கடத்தி போட்டோம், கிறிஸ்தவ மாணவிகள் தானே கடத்தியிருக்காங்க, அது ஒன்று. பெண்கள் என்றால் ஒரு கிள்ளுக்கீரைகளா அவங்க நினைச்சது காரணம். மொத்தம் 270 மாணவிகள்ல 59 மாணவிகள் தவிர அனைத்து மாணவிகளும் வருடக்கணக்கில் அந்த போகோ ஹராம் பன்றிகள் வசம்தான் இருந்தாங்க. தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போகோ ஹராம் பன்றி தலைவர்கள் வந்து நைஜீரியா சிறையில் இருந்தாங்க. அந்த சிறைச்சாலையில் இருக்கும் அந்த பயங்கரவாதிகளை விடுவிப்பதற்காக இந்த மாணவிகளை பயன்படுத்தினாங்க. அநேக அந்த பயங்கரவாதிகளை வாங்கி கொண்டு சில மாணவிகளை இவங்க விடுவிச்சாங்க. விடுவிக்கப்பட்ட வந்த மாணவிகள் 16 வயதிலிருந்து 18 வயது உள்ள கிறிஸ்துவ மாணவிகள், விடுவிக்கப்பட்ட வந்த மாணவிகள் அநேகம் பேர் கர்ப்பமுற்று இருந்தாங்க. சின்ன வயசுல கர்ப்பமுற்று இருந்தாங்க. பால்வினை நோய்களோடு தான் வந்தாங்க. மிகப்பெரிய ஆத்திரத்தை கொடுக்கும் சம்பவம். இந்த நைஜீரியாவை தாண்டி யாருமே பிற அரசுகள் தங்கள் இராணுவத்தை அங்கே அனுப்ப முடியாது. ஏன்னா நைஜீரியா இராணுவம் மிகப்பெரிய இராணுவம். அப்போ வந்து நைஜீரியா தான் முழு பொறுப்பேற்க வேண்டும். எந்த இராணுவ நடவடிக்கை எடுக்காம வருஷக்கணக்கில் அந்த மாணவிகளை அவங்கள்ட்ட ஒப்படைத்து விட்டு அவ்வப்போது இந்த பயங்கரவாதிகளை விடுவித்து அந்த மாணவிகளை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருந்தாங்க. இன்று வரை 2014ல் நடந்த சம்பவம், இன்னைக்கு 2025, 11 வருஷம் ஆச்சு. 90 மாணவிகள் இன்னும் வரல. இன்னமும் அந்த சின்ன பிள்ளைங்க இன்னும் அங்கதான் இருக்காங்க. உயிரோடு இருக்காங்களா, செத்துட்டாங்களா, வேற எங்கேயா வித்துட்டாங்களான்னு சொல்லி இப்ப வரைக்கும் தெரியல. அங்கே சிறைப்பிடித்து கொண்டு சென்ற மாணவிகள் கட்டாய இஸ்லாம் மதமாற்றம் செய்யப்பட்டாங்க. கட்டாய திருமணம், அங்கிருந்த போகோஹராம் பன்றிகளுடன் கட்டாய திருமணம் செய்து வைக்கப்பட்டாங்க. இதை போன்ற காரியத்தை எந்த பயங்கரவாதியும் செய்ய மாட்டான், செய்தா யாரும் ஒத்துக்க மாட்டான். ஆனால் அது துணிச்சலாக இந்த போகோஹராம் ஒத்துக்கொண்டாங்க. அவங்க தலைவன் அன்றைக்கு வந்து அபுபக்கர் ஷெகாவ், அவன் அதுக்கப்புறம் ஒரு வீடியோ பதிவே கொடுத்தான். அந்த வீடியோ பதிவு கொடுக்கும்போது அந்த கடத்தல் சம்பவம் நடந்து சில தினங்கள் கழிச்சு 130 மாணவிகள் புர்கா அணிந்து, முழுக்க முழுக்க புர்கா தங்களை மறைத்தணிந்து அவங்கள வந்து வரிசைப்படுத்தி நிற்க வச்சிருந்தான். அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, அல்லாஹ் சொன்னது போலதான் நடந்து கொண்டிருக்கிறேன். அவன் பதிவு பண்ணியிருந்தான். அல்லாஹ் கொடுத்த அறிவுரையின்படி நான் நடந்து கொண்டிருக்கிறேன். இவர்களை விற்பதற்கு எனக்கு முழு அனுமதியும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த வார்த்தையை அவன் பதிவு பண்ணான். அதுக்கடுத்து மிக முக்கியமாக சொன்னான், முகமது நபிகள் அவர்கள் அடிமைகளை நடத்தியதைப் போல இவர்களும் பத்திரமாக நடத்தப்படுவார்கள் அப்படிங்கிற வாக்குறுதியும் அந்த பேச்சையும் சொன்னான். மேலும் வந்து அவன் வந்து 9 வயதுக்கு மேற்பட்ட மாணவிகள் பள்ளியில் படிக்கவே கூடாது. 9 வயது முடிஞ்சா நீங்க திருமணம் செய்து வச்சிருக்கணும். நீங்க திருமணம் செய்து வைக்காமல் பள்ளிக்கு அனுப்பியது உங்களது தவறு. இது நான் கடத்தியது நியாயம் என்று பேசியதும் அவன் விற்பனை செய்வது நியாயம் என்று அவன் பேசினான். ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு காட்சி பதிவாச்சு. இரண்டு இந்த கடத்தப்பட்ட மாணவிகள் இருவர் கிறிஸ்தவ மாணவிகள் முழு நிர்வாணப்படுத்தப்பட்டு அந்த சின்ன பிள்ளைங்க மரத்தில் கட்டி வைக்கப்பட்டு பலரால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு மரத்தில் கட்டி வைக்கப்பட்டு அவர்களை மீட்கும் போது பாதி உயிரிழந்த நிலையில் இருந்தாங்க. அவங்க மருத்துவமனைக்கு கொண்டு வரக்கு முன்னாடி முழுசாவே அவங்க இறந்துட்டாங்க.
இந்த சம்பவத்தில் மாணவிகளுக்கு நடந்த கொடூரத்தை இன்னும் நான் பேச ஆரம்பிச்சேன்னா அது ஒரு மிகப்பெரிய ஆத்திரத்தை கொடுக்கும் காரியமாக மாறும். அந்த அளவுக்கு மோசமாக ஒரு மனிதர்கள் கற்பனை செய்து செய்ய முடியாத பயங்கரவாதத்தை அந்த மாணவி மேல அந்த போகோ ஹராம் பன்றிகள் செஞ்சாங்க. அவனுக்கு வந்து இன்னும் சொல்லுவாங்க, இந்த மாணவிகள் படிக்கவே கூடாது, பள்ளிக்கே வரக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு கொள்கையெல்லாம் அந்த பைத்தியக்காரர்கள் வைத்திருந்தாங்க. இன்றைக்கும் போகோ ஹராம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, இன்னைக்குமே செயல்பட்டு இருக்கு போகோ ஹராம். இதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த நைஜீரியா அரசு, இந்த நைஜீரியா இராணுவ வீரர்களுக்குமே இந்த 270 மாணவிகள் கடத்துவதில் பங்கு உண்டு, அவர்களுடைய ஆசையுமே உண்டு. அந்த மாணவிகள் சின்னாபின்னப்பட வேண்டும், அந்த கிறிஸ்தவ மாணவிகள் சொல்லி அவர்கள் மனதிலுமே ஒரு ஆசை உண்டு. நைஜீரியா ராணுவம் நினைச்சிருந்தா ஒரு மணி நேரத்தில் அத்தனை மாணவிகள் மீட்டுருக்கலாம், அவ்வளோ பெரிய ராணுவம் எனக்கு தெரியும். ஆனால் கிறிஸ்துவ மாணவிகள் இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளும் அடிமையாக இருந்து சிக்கி சின்ன பின்னம் ஆக வேண்டும் என்றது குறிக்கோளாவே நைஜீரிய அரசுக்கும் நைஜீரிய இராணுவத்துக்கும் இருந்தது. இரண்டாவது ஒரு சம்பவம், இது வந்து மனசை விட்டு அகலாத சம்பவம். வந்து இந்த சம்பவத்தை பதிவு செய்தது வந்து பிரிட்டிஷோட சிறப்பு அதிரடி படை வீரர்கள், SAS அப்படிம்பாங்க, ஸ்பெஷல் ஏர் சர்வீஸ்பாங்க. பிரிட்டிஷுடைய சிறப்பு அதிரடிப்படையில் இது நம்பர் 1 வரும். இன்னொன்று SBS, special boat service அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு அதிரடி படையுமே சேர்ந்து ஒரு மீட்பு நடவடிக்கை பண்ணாங்க. அதில் கண்ட காட்சியை அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. இது மனசை விட்டு இன்னுமே அகலலை. இதில் மாட்டிக்கிட்ட பெண்கள் வந்து சிரியாவில் நடந்த பிரச்சனை. சிரியாவில் வந்து அப்போ ISIS தோன்றி இந்த ISIS ஆட்சி சிரியாவை தாண்டி உலகம் முழுவதும் இருக்குன்னு சொல்லி ஒரு கற்பனை கெட்டாத படுகொலைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப இவங்க கிட்ட மாட்டிக்கிட்ட ஒரு சிறுபான்மை இனம் வந்து யாசிதிம்பாங்க, YAZIDI. இந்த யாசிதி சிறுபான்மை இனம் இவங்ககிட்ட சிக்கிட்டு மிகப்பெரிய படுகொலைக்கு ஆளானாங்க. லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க ISIS பன்றி பயங்கரவாதிகள். இதுல வந்து பெண்கள், இளம் வயது பெண்கள் 6000 பேரை அந்த ISIS பன்றிகள் இழுத்துட்டு போயிட்டாங்க. குடும்பத்திலிருந்து பெற்றோர்கள் முன்னிலையில, கணவன் முன்னிலையில வயது பெண்கள், அழகாக இருந்த பெண்களை 6000 பேர்த்த இழுத்துட்டு போயிட்டாங்க. அது பெண்மணி பேர் கோகன் அப்படிம்பாங்க. அந்த பெண்மணி முழு பேட்டியும் இந்த கடத்தி சென்ற 2 வருஷங்கள் எவ்வளவு சித்திரவதை செய்தாங்க. தினம் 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 யார் வேணாலும் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யலாம், யார் வேணாலும் வரலாம், எப்ப வேணாலும் இழுத்துட்டு போகலாம், பாலியல் பலாத்காரம் செய்யலாம். இதுல வந்து இந்த இங்கிலாந்து அதிரடிப்படைகள் வந்து அவங்களை மீட்கும் போது அந்த பெண்களை பார்த்த நிலை இவங்களை நிலைகுலைய வச்சிருச்சு. பெண்களின் உதடு, கன்னம், பிற பகுதிகள், உடல் முழுக்க கடித்து கடித்து புண்ணாயிருச்சு. அவங்ககிட்ட பேட்டி கேட்கும்போது சொல்லியிருந்தாங்க, இதை போல இழுத்துட்டு போய் கடித்து பாலியல் பலாத்காரம் செய்து கொண்டு வந்து விடுறது, அந்த கடினமான புண்ணா இருக்க சூழ்நிலையுமே எவன் வந்து திரும்ப இழுத்துட்டு போவான்னு தெரியாது. மனசாட்சியே இல்லாம தொடர்ச்சியாக அதே சூழலில் எங்களை இழுத்துட்டு போய் பாலியல் பலாத்காரம் செய்து அந்த அதிரடிப்படை வீரர்கள் வந்து அவங்களை காப்பாற்றும் போது அழுதுட்டாங்க எல்லாமே. உதடுகளில் புண்ணு, கழுத்து இந்த கன்னத்தில் புண்ணு, கழுத்தில் புண்ணு, மற்ற சொல்ல முடியாத அனைத்து பகுதியிலும் புண்ணாகின்றாங்க. இப்படி வந்து ஒரு மிருகங்கள் கூட இப்படி செயல்படாது. இவை எல்லாமே முழு பேட்டிகளாக அரபு சேனல்லே இருக்கு. நான் சொல்றதை நம்ப வேண்டாம், அரபு சேனலே இருக்கு. இந்த ISIS தலைவன் அபூ பக்கர் அல் பாக்தாதிம்பாங்க கொல்லப்பட்டு விட்டான். அவன் வந்து ISIS தலைவராக்கும் போது அவனுடைய வீடுகளில் இந்த யாசிதி பெண்களை வந்து பாலியல் அடிமைகளாக வச்சிருந்தான். அவன் மனைவியே அதற்கு ஏற்றாற் போல பெண்களை தேர்ந்தெடுத்து, இவனுக்காக பெண்களை அவன் மனைவி பண்ண வேலை தான் அதெல்லாம், தேர்ந்தெடுத்து அவன் வீட்டில் வச்சிருந்தாங்க. எப்ப வேணாலும் அவன் பாலியல் வன்புணர்வு இவங்களை செய்யலாம். இதுல வந்து இருந்ததுல ரெண்டு பேர் வந்து ஒரு அம்மா, அவங்களோட பொண்ணு. நீங்க வந்து இங்கெல்லாம் பாய வேண்டாம். இதையும் பதிவு பண்ணது அல் அரபியா அரபு சேனல் தான். ஒரு அம்மாவையும் அவங்க மகளையும் ஒரே நேரத்தில் பாலியல் அடிமையா அந்த அபு பக்கருடைய மனைவி கூட்டு வந்து அவனுக்கு கொடுத்திருந்தா. எந்த அளவுக்கு இவங்க இப்படி செயல்படுறாங்க பாருங்க. இதெல்லாம் வந்து இதை பற்றி இதை இன்னும் பேச ஆரம்பிச்சுன்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அதாவது இதுதான் இப்படிதான் ஒரு ஆட்சி மலரணும் அப்படின்னா இது எப்படி ஏற்றுக்கொள்றது? இவங்க சொல்றாங்க, இஸ்லாம் ISIS என்ன சொன்னாங்க, இஸ்லாமிய ஆட்சி, இதை போன்ற ஆட்சி உலகம் முழுவதும் வரணும்னாங்க. பாருங்க, புண்ணிருந்த நிலையில் கடித்து கடித்து புண்ணாக்கப்பட்ட நிலையிலுமே தொடர்ச்சியாக தினம் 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 எவனோ கூட்டு போய் பாலியல் பலாத்காரம் செய்து ஒரே அந்த அதனுடைய தலைவன் எனப்படுபவன் அவன் மனைவினாலேயே பல பிற பெண்களை பாலியல் அடிமைகளாக வச்சிருந்தது. அம்மாவையும் மகளையும் ஒரே நேரத்தில் அடிமையாக வச்சிருந்தது. இதெல்லாம் வந்து எப்படி ஏற்றுக்கொள்வது, இதுக்கு எப்படி இவங்கெல்லாம் துணை போறாங்கன்னே தெரியல. இது எல்லாமே வரலாற்று சம்பவங்கள், புகைப்படங்களோட வீடியோக்களோட இதெல்லாம் ஆதாரம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால வந்து இதுக்கு நீங்க துணை போறது, இதுக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்றது தான் மிகப்பெரிய தப்பு. இவர்களை விட, இந்த ISIS பன்றிகளை விட, போகோஹராம் பன்றிகளை விட இந்த காரியத்துக்கெல்லாம் வந்து கமெண்ட்ல சப்போர்ட் பண்றது மிகப்பெரிய தப்பு. அதே இதில் ஒரு ஒப்பிடுதல் நான் சொன்னேனே, தமிழ் புலிகளின் மாவீரம் சொல்லியிருந்தேன். மாவீரம் என்பது எளிய மக்களை, சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதுதான் மாவீரமே. அதிலும் பெண்களை, அது எந்த பெண்ணா இருக்கட்டுமே, பெண்களை பாதுகாப்பதுதான் மிகப்பெரிய மாவீரம் என்று சொல்லப்படும்.
புலிகளின் ஆட்சி காலத்துல ஒரே ஒரு தமிழ் பெண்ணையோ அல்லது ஒரே ஒரு சிங்கள பெண்ணையோ எதிரி பெண்ணையோ புலிகளின் வீரர்கள் விரல தொட்டிருப்பாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. விரலை, நான் சொல்றது விரலை தொட்டிருப்பாங்க. ஏன் தவறான பார்வை பார்த்திருப்பாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. இத்தனை 30 வருஷத்துக்கு மேல புலிகளின் ஆட்சி தாக்குதல் தொடர்ந்துச்சு. ஒரு எதிரி பெண்ணையோ அல்லது அவர்களின் பெண்ணையோ விரலை தொட்ட சம்பவம் கூட பதிவாகல. இதுதான் மாவீரம் எனப்படுவது. அப்பாவி மக்களை பாதுகாப்பது. எந்த தாக்குதலிலுமே அப்பாவி மக்களை குறி வைக்கவே கூடாது. அந்த தாக்குதலின் இலக்கு அப்பாவி மக்களா இருக்கவே கூடாது. எந்த காலத்திலுமே புலிகளை செஞ்சதில்லை. தாக்குதல் பெருசா நடக்கும்போது இடையில் சில சிக்கிக்கலாம், அப்படி வேணா இருந்திருக்கலாமே ஒழிய இந்த அப்பாவி மக்களை தாக்குனாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு சரித்திரமே கிடையாது. ஒரே ஒரு பெண்ணின் விரலை தொட்டாங்கிறது அவங்ககிட்ட ஒரு சரித்திரமோ ஒரு பதிவோ எதுவுமே கிடையாது. புலிகளை பற்றி செய்தி சேகரிப்பதற்கு சென்ற இந்திய நிருபர், பெண் நிருபர் அனிதா பிரதாப் நினைக்கிறேன் அவங்களோட பெயர். அவங்க வந்து அங்க தங்கி தான் செய்தி சேகரிச்சாங்க. அப்ப அவங்க கிட்ட கேட்டாங்க, அங்க புலிகள் எல்லாம் ஆண்களா இருக்காங்க, அவங்களுக்கு இடையில நீங்க எப்படி செயல்பட்டீங்க ஒரு பெண்ணா இருந்துங்கும் போது, என்னுடைய சகோதரர்களிடம் இருந்த பாதுகாப்பு உணர்வை நான் அங்க அனுபவிச்சேன் அப்படின்னாங்க. உண்மையாவே மறக்க முடியாத வார்த்தைகள். ஒரு பெண் தான் என் சகோதரர்கள் கூட இருக்கும்போது எவ்வளவு பாதுகாப்பு எனக்கு இருக்குமோ அதை தாண்டிய பாதுகாப்பை புலிகள் கொடுத்தாங்க அப்படின்னாங்க. இதுதான் மாவீரம்ங்கிறது. கடைசியா ஒரே சம்பவத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். இது புலிகள் இருந்த காலத்தில் நடந்த சம்பவம். சண்டையில வந்து அந்த எதிர்த்து தரப்பில் வந்த சிங்கள இராணுவம் தோல்வியுற்று சிங்கள இராணுவ வீரர்கள் புலிகளிடம் சரணடைகிறாங்க, மாட்டிக்கிறாங்க. அவர்களை கொண்டு சென்று அவர்கள் நீதிமன்றத்தில் நிப்பாட்டி அவர்களுக்கு சிறை தண்டனை கொடுக்குறாங்க. அதுல ஒருவன் முழு சீருடையுடன் துப்பாக்கியுடன் வந்தவன் அப்பத்தான் ஒரு சில மாதங்களுக்கு முன்னால திருமணம் ஆகியிருக்கு. ஆனா அவன் அதை சொல்லல, அவன் சிறைக்குள்ள போயிட்டான். அப்போ அவனுடைய மனைவி தரப்பிலிருந்து புலிகளுக்கு ஒரு கடிதம் வந்துச்சு, புலிகள் தலைவருக்கு. அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, அந்த மனைவி எழுதியிருந்தாங்க, இப்பதான் சில மாதத்துக்கு முன்னால எங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு, நான் இப்பதான் சமீபத்தில் கருவுற்றிருக்கிறேன், நான் மாசமா இருக்கேன், கருவுற்றிருக்கிறேன். இந்த நிலைமையில அவர் வந்து என்னுடைய கணவரை நீங்க சிறையில் வச்சிருக்கிறீங்க, இப்ப எனக்கு குழந்தை இப்ப பிறந்தா இந்த ஊர் என்னை தப்பாக பேசும், கணவன் இல்லாத நம் சமயத்துல, கணவன் அங்க சிறையில் இருக்கும் சமயத்துல இவளுக்கு குழந்தை பிறந்து விட்டது என்று சொல்லி பேசுவாங்க, இது மிகப்பெரிய அவமானத்தை எனக்கு கொடுக்கும், ஆகலால் தயவு செய்து என் கணவரை விடுதலை செய்யுங்கள் சொல்லி கடிதம் போட்டிருந்தாங்க. இது புலிகள் தலைவருக்குமே கொண்டு கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ இவன் தப்பு பண்ணியிருக்கான், இவன் ஆயுதம் பெற்று சண்டைக்கு வந்திருக்கான், தப்பு தான், சிறையில் இருக்கான். ஆனா அந்த பெண் வந்து அப்பாவி. இப்போ இவன் தொடர்ச்சி அங்கே சிறையில் இருக்கும்போது வருஷ கணக்கில் அவன் இருந்தான் அப்படின்னா, அங்கே குழந்தை பிறக்கும்போது அந்த ஊர், அந்த உலகம் அது தப்பாக பேசும். அப்போ அந்த பெண்ணுக்கு கண்ணிய குறைவு ஏற்படும். எதிரி பெண் தான், முகமே தெரியாது, ஆனாலுமே புலிகளுக்கு ஒரு கரிசனை, இதுக்கு ஒரு நியாயத்தை கொடுக்க வேண்டும் அப்படி சொல்லி திரும்ப ஒரு கடிதம் போட்டாங்க. ஏதோ உன்னுடைய கணவன் தப்பு பண்ணியிருக்கான், சிறையில் இருக்கான், அவனை வந்து சிறையிலிருந்து அனுப்ப முடியாது, ஆனா நீ வந்து எங்கள் பகுதிக்கு வரலாம், உன் கணவன் இருக்கும் பகுதிக்கு வரலாம், இங்க தங்கி இருக்கலாம். நீ வரும்போது இதற்கு சாட்சியாக புத்த பிட்சுக்கள், அதாவது புத்த மத தலைவர்களை ஒரு சிலரை உன்னோட அழைச்சிட்டு வா, சாட்சிக்கு வரட்டும்னு சொல்லி கடிதம் எழுதி திரும்ப போட்டிருந்தாங்க. அந்த பெண் எந்த தயக்கமும் இல்லாம புலிகளின் காட்டுப்பகுதிக்கு வந்தா. ஏன்னா புலிகளோடு இருப்பது எந்தவித சிறு பிரச்சனையும் எந்த பெண்ணுக்குமே ஏற்படாது, அது உலகம் முழுவதுக்குமே தெரியும். தைரியமா அந்த பெண் வந்தா. உடன் வரும்போது புத்த மத பிட்சுக்கள் தலைவர்களை கூட்டம் வந்து சாட்சியாக வந்து புலிகள் வசம் அந்த பெண் ஒப்படைக்கப்பட்டார். ஒரு சில வருஷம் தான் அவங்களுக்கு தண்டனை கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்பி போகும்போது அந்த இராணுவ வீரன், அவனுடைய மனைவி, புதிதாக பிறந்த குழந்தை, மூன்று பேருமே பத்திரமாக திரும்பி அனுப்பப்பட்டாங்க. பத்திரமா போனது மட்டுமல்ல, மானத்தோடு போனாங்க. அது ரொம்ப முக்கியம். யாரோ ஒரு பெண் தான், முகமே எங்களுக்கு தெரியாதான், எதிரி நாட்டு பெண் தான், எதிரி பெண் தான் என்றாலும் மானம் முக்கியம். இந்த சம்பவத்தினால அந்த பெண்ணின் மானம் காப்பாற்றப்பட்டு நன்றாக உணவு, உடை அளிக்கப்பட்டு மூன்று பேருமே ரொம்ப பத்திரமா போனாங்க மானத்துடன். ரொம்ப முக்கியம். இதுதான் சொல்றது மாவீரம் என்பது என்ன, பயங்கரவாதம் என்பது என்ன. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நமக்கு புரிஞ்சிருக்கும். இந்த கமெண்ட் பண்றவங்க, இந்த பயங்கரவாதத்தை மனசுக்குள்ள நேசிக்கிறவங்க நிச்சயமாக அந்த பயங்கரவாதிகளை விட மிக மோசமானவர்கள் என்று என்னால் அடித்து சொல்ல முடியும். நிச்சயமா இந்த பயங்கரவாதத்திலிருந்து வெளியே வாங்க. இந்த இவர்களுக்கு ஆதரவு அளிப்பதை, பூமி பந்துல 90% பிரச்சனை இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் மட்டுமே நடக்குது. நீங்க அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதை, கமெண்ட் பண்ணுவதை நிப்பாட்டிட்டாவே அவனுக்கு அப்படியே நிப்பாட்டிக்குவானுங்க. நீங்க அவங்கள கதாநாயகன் ரேஞ்சுக்கு பேசுறது தான் இதை போன்ற தொடர்ச்சியான பிரச்சனைக்கு காரணமாக அமையுது. நல்ல புரிதலை கொடுக்க வேண்டும் என்று தான் இந்த நீண்ட பதிவை நான் பதிவு பண்ணேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அனைத்து இஸ்லாமியர்களும் பயங்கரவாதிகள் அல்ல, ஆனால் அனைத்து பயங்கரவாதிகளும் இஸ்லாமியர்கள். இந்த அவப்பெயர்லேருந்து நீங்கள் மீண்டு வரணும்னா அது நீங்கள் தான் முயற்சி பண்ணணும், நீங்கள் தான் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கணும். அதை செய்வீங்க என்று நான் நம்புகிறேன். நன்றிகள்.